ராகுல் காந்தியின் பிறந்தநாள் விழா காமராஜர் சிலை அருகே காங்கிரசார் வெடிவெடித்து இனிப்பு வழங்கி இந்திய அரசியல் சாசனம் இந்தியாவின் ஆன்மா என்ற புத்தகத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் மக்களவை உறுப்பினருமான ராகுல் காந்தியின் ஐம்பத்தி நான்காவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்ட மாநகர தலைவர் துரை மணிகண்டன் தலைமையில் பூ மார்க்கெட் அருகே புதன்கிழமை பகல் பதினோரு மணி அளவில் காமராஜர் சிலை வளாகத்தில் உள்ள கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி வெடிவெடித்து பிறந்த நாளை கொண்டாடினார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினை அவமதிக்கும் விதமாக பிரதமர் மோடி நடந்து கொள்வதாகவும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்திய அரசியல் சாசனம் இந்தியாவின் ஆன்மா என்ற புத்தகத்தை பொதுமக்களுக்கு வழங்கினர். இதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் அஞ்சலி ரவுண்டானா பகுதியில் புதிதாக நடப்பட்ட ஐம்பது அடி உயர கொடிக்கம்பத்தில் காங்கிரஸ் கட்சி கொடியேற்றி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி ராகுல் காந்தியின் பிறந்த நாளை கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் முகமது அலியார், அப்பாஸ் மந்திரி, வேங்கை ராஜா, மதுரை வீரன், மாநகராட்சி மண்டல தலைவர் கார்த்திக், காளிராஜ், சகாயம், அமீர், சுமதி, மாமன்ற உறுப்பினர் பாரதி, நாகலட்சுமி உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
பயந்தாரே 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 ராகுல் கையில் அரசியல் பாரு. காத்திடுவோம், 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 காத்திடுவோம். அரசியல் அமைப்பு சட்டத்தை காத்திடுவோம். வாழ்க வாழ்க வாழ்கவே. மோசடி மோடியிலிருந்து இந்தியாவை மீட்டெடுப்போம். வாழ்கவே வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் தலைவர் ராகுல் காந்தி,
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.